இன்று அப்படிப்பட்ட ஆட்சியை தருவதற்கு ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது மோடிஜி அவர்கள் தான்.
நள்ளிரவில் ராதிகாவை எழுப்பிய சரத்குமார். 2 மணிக்கு பாஜகவுக்கு பறந்த போன் கால். நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லுங்க.
ஒரு வலிமையான மோடிஜி அவர்களுக்கு நாம் அர்ப்பணித்து அவருடன் சேர்ந்து செயல்பட்டால் என்ன என்று என் மனதில் தோன்றியது. அந்த நேரத்தில் என் மனைவியை எழுப்பி என்னங்க ஆச்சுன்னாங்க. இல்லை, இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அவங்க சொன்னாங்க, நீங்கள் எந்த ஒரு முடிவெடுத்தாலும்.
அதிர்ச்சியில் கூச்சலிட்ட நிர்வாகிகள். சூடு பிடிக்கும் அரசியல் களம். நாடாளுமன்ற தேர்தல் தேதியை அறிவிக்க இன்னும் ஒரு சில தினங்களே இருக்கின்ற நிலையில் நாடு முழுவதும் உள்ள அரசியல் கட்சிகள் தேர்தலை சந்திக்க தீவிரமாக தயாராகி வருகின்றன. யார் எந்த கூட்டணியில் சேருவார்கள், அவர்களுக்கு எத்தனை தொகுதிகள் வழங்கப்படும் என்ற கேள்வியும் எதிர்பார்ப்பும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. அதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை வலுவான கட்சியாக இருக்கும் திமுக தனது கூட்டணி கட்சிகளுடன் நடந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நிறைவடைந்து அவர்களுக்கான தொகுதிகளை ஏற்கனவே ஒதுக்கிவிட்டது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் மூன்றாவது அணியாக உருவாக துடிக்கும் பாஜக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், சமத்துவ மக்கள் கட்சி, அமமுக, OPS அணி உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. அதில் IJK கட்சிக்கு மட்டும் பெரம்பலூர் தொகுதி ஒதுக்கப்பட்ட நிலையில் பிற கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து இழுபறியாக நீடித்து வருகிறது. இத்தகைய சூழலில் தமிழக அரசியலில் தற்போது அரங்கேறிய ஒரு சம்பவம் பொதுமக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் தென்னிந்திய திரைப்பட நடிகரான சரத்குமார் கடந்த 1996ஆம் ஆண்டில் அரசியலில் குதித்தார். ஆரம்பத்தில் திமுக கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்ட சரத்குமார் 1998 நாடாளுமன்ற தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சரத்குமாரின் தோல்வி திமுகவிற்கு அதிர்ச்சியை கொடுத்தது. இருப்பினும் அவரை கைவிடாத திமுக 2001ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுத்து நாடாளுமன்றம் அனுப்பியது. ஆனால் நாளடைவில் திமுகவுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அப்பதவியிலிருந்து விலகி தனது மனைவி ராதிகாவுடன் அதிமுகவில் இணைந்தார். இதற்கிடையில் 2006இல் கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டதாக கூறி ராதிகா சரத்குமார் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில் சரத்குமாரும் அக்கட்சியிலிருந்து விலகினார். அதன் பிறகு அடுத்த ஆண்டே சரத்குமார் தலைமையில் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி என்ற அரசியல் இயக்கத்தை தொடங்கினார்.
இதனிடையே மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட சரத்குமார் 2011 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தார். அவரது கட்சிக்கு அதிமுக தரப்பில் 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. மேலும் அந்த தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட சரத்குமார் தென்காசி தொகுதியிலும் அவரது கட்சியைச் சேர்ந்த எர்ணாவூர் நாராயணன் நாங்குநேரி தொகுதியிலும் வெற்றி பெற்றனர். இத்தகைய சூழலில் தமிழ்நாட்டில் சரத்குமாருக்கு இருந்த அரசியல் செல்வாக்கு நாளடைவில் குறையத் தொடங்கியது. 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற நடிகர் சங்க தேர்தலில் விஷாலிடம் தோல்வியை தழுவினார். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் சரத்குமார் இருந்தாலும் அவருக்கு சீட் வழங்கப்படவில்லை. அந்த நேரத்தில் கூட்டணியில் தங்களை கறிவேப்பிலையாக பயன்படுத்தப்பட்டதாக வெளிப்படையாக சரத்குமார் கூறினார். அதன் பிறகு 2021 தேர்தலிலும் மக்கள் நீதி மய்யம் கட்சியுடன் இணைந்து 37 இடங்களில் போட்டியிட்ட சரத்குமாரின் கட்சி எல்லா இடங்களிலும் டெபாசிட் இழந்தது. நாளடைவில் பாஜகவுக்கு ஆதரவாக பேசத் தொடங்கிய சரத்குமார் தொடர்ந்து பிரதமர் மோடியை புகழ்ந்து வந்தார். அது மட்டுமின்றி கடந்த டிசம்பர் மாதத்தில் கட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய சரத்குமார், எனது மாமியார் என்னை எப்போது முதலமைச்சராக பார்க்கப் போகிறேன் என கேட்கிறார் என பேசியது பெரும் பேசு பொருளாகி இருந்தது. இந்நிலையில் நடைபெறவிருக்கும் லோக்சபா தேர்தலில் பாஜக கூட்டணியில் சமக இணைந்து போட்டியிடும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சமத்துவ மக்கள் கட்சியை பாஜக தலைவர்கள் முன்னிலையில் கலைத்துவிட்டு பாஜகவில் தன்னையும் அதன் நிர்வாகிகளையும் இணைத்து கொண்ட சம்பவம் தொண்டர்களை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. இதை அடுத்து தனது கட்சியை பாஜகவுடன் இணைக்கும் கூட்டத்தில் சில சமக தொண்டர்கள் எதிர்ப்பு தெரிவித்து சரத்குமாருக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். இதனால் அந்த இடத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. பின்னர் இது குறித்து பேசிய சரத்குமார், ஒவ்வொரு முறை தேர்தல் வரும்போதெல்லாம் எத்தனை இடங்களில் போட்டி என்ற கேள்வி என்னை சங்கடமாக்கியது. நம்முடைய வலிமைக்கு மோடியுடன் சேர்ந்து செயல்பட்டால் என்ன என்ற எண்ணம் தோன்றிக் கொண்டே இருந்தது. இதனால் கடந்த சில நாட்களாக பாஜகவில் தன்னை இணைத்துக் கொள்ளலாமா என யோசித்துக் கொண்டிருந்தேன். இதற்கிடையில் நேற்றிரவு 2 மணி அளவில் என் மனைவி ராதிகாவை எழுப்பி பாஜகவில் இணைந்து கொள்வது குறித்து பேசினேன். அதற்கு என் மனைவி, நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் அதற்கு துணை நிற்பேன் என்று கூறினார். இதையடுத்து நள்ளிரவு 2 மணி அளவில் தமிழ்நாடு பாஜக தலைவர்களை தொடர்பு கொண்டு தன்னுடைய முடிவை தெரிவித்தேன் என கூறினார். அது மட்டுமின்றி சரத்குமார் தொடர்ந்து பேசும்போது, பாஜகவில் இணைந்தது சமத்துவ மக்கள் கட்சியின் முடிவு அல்ல, மக்கள் பணிக்கான தொடக்கம். நாங்கள் மக்கள் பணியில் தொடர்கிறோம். இது நாளைய எழுச்சிக்காக எடுக்கப்பட்ட முடிவு. நாட்டின் வளர்ச்சிக்காகவும் வருங்கால இளைஞர்களின் நலனுக்காகவும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். தற்போது சரத்குமாரின் சமத்துவ மக்கள் கட்சி பாஜகவில் இணைத்துக் கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், எப்படி நாம் அனைவரும் பெருந்தலைவர்களைப் போல் ஒரு ஆட்சி வராதா என்று நினைக்கும் போது இன்று அப்படிப்பட்ட ஆட்சியை தருவதற்கு ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது மோடிஜி அவர்கள் தான்.
ஆக நமது இயக்கம் மீண்டும் அடுத்த தேர்தலை சந்தித்து தொடர்ந்து தேர்தலை சந்தித்துக் கொண்டே போகிறது பதிலாக ஏன் நமது சக்தியை மற்றொரு சக்தியுடன் இணைத்து செயல்பட்டால் என்ன என்ற எண்ணம் எனக்கு வந்ததன் அடிப்படையில் தான் இன்று உங்களையெல்லாம் சந்தித்து உங்களின் பேர் ஆதரவை பெற்ற பிறகுதான் அவர்கள் வந்து ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று நாங்கள் சமத்துவ மக்கள் கட்சியின் தலைவனாக எனக்கு ஆதரவளித்த அனைத்து மாநில நிர்வாகிகள், மண்டல அமைப்பு செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய நகர செயலாளர்கள் அனைவரும் இங்கே மட்டுமல்ல கீழே வந்திருக்க அனைத்து சகோதரரும் சேர்ந்து தலைவர் எடுக்க முடிவுக்கு நீங்கள் கட்டுப்பட்ட காரணத்தினால், உறுதுணையாக இருப்பேன் என்று சொன்ன காரணத்தினால், நான் அவர்கள் ஏற்கனவே நான் சேர வேண்டும், இணைந்து செயல்படும் சொன்னதற்கு நீங்கள் இணங்கிய ஒரு அடிப்படையில் இப்பொழுது நான் உங்கள் முன் நான் மீண்டும் ஒரு முறை மாநில தலைவர் முன்னிலையிலே எங்கள் இயக்கம் சமத்துவ மக்கள் கட்சியின் இயக்கத்தை பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைத்துக் கொள்கிறேன் என்று மகிழ்ச்சியோடு சொல்கின்றேன். உங்கள் கரகோஷத்துடன்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.